எங்கள் தினசரி அப்பம் தாழ்பால்களை பலப்படுத்தி சங்கீதம் நூற்று நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பிரியமானவர்களே சகல ஆசிர்வாதங்களின் தேவன் உங்களுடைய கைகளின் கிரியைகளை ஆசீர்வதித்து உங்கள் வீட்டையும் உங்களுக்கு உண்டான யாவற்றையும் சுற்றி வேலியடைத்து உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடம் தேவனுடைய பெட்டியின் கர்த்தர் ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசிர்வதித்தார் என்று தாவிதுக்கு அறிவிக்கப்பட்டது கர்த்தர் ஓபெக் ஏதோமின் வீட்டை ஆசிர்வதித்ததை தாவிது கேள்விப்பட்டான் பிரியமானவர்களே கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து வருவதை கேள்விப்படுவார்கள் அதை தங்களின் கண்களினாலே காண்பார்கள் நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசிர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்துள்ளார் விசுவாசியங்கள் அற்புதங்களை காண்பீர்கள் ஆமேன்